விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் இதை எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம்னா என்னன்னு பார்த்துக்கலாம். இப்போ அடிமானம்னு சொல்லுவோம் கீழே உள்ள நம்பரை, மேலே உள்ள நம்பரை அடுக்குன்னு சொல்லுவோம். இப்போ இதை எப்படி விரிவாக எழுதலாம்? 2 × 2ன்னு எழுதலாம். இதுக்கு என்ன அர்த்தம்னா ரெண்டை வந்து ரெண்டு தடவை எழுதணும்னு அர்த்தம். 2 × 2 4. அப்போ இதோட ஒன்றாம் இலக்கம் எது? 4. ஒரே ஒரு நம்பர் இருக்கிறதுனால இதோட ஒன்றாம் இலக்கம் 4ன்னு சொல்லிடலாம். அடுத்து 8 அடுக்கு 2ன்னு கொடுத்தாச்சு. மேலே எத்தனை நம்பர் இருக்கோ, அதாவது அடுக்கில் எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை தடவை கீழே உள்ள அடிமானத்தை எழுதணும், கீழே உள்ள நம்பரை எழுதணும். எழுதணும்னா 8 × 8 64ன்னு கிடைக்கும். இதில் இதை வந்து ஃபஸ்ட்டு உள்ளதை ஒன்றாம் இலக்கம்னு சொல்லுவோம், இதை பத்தாம் இலக்கம்னு சொல்லுவோம். ஒன்றுகள் பத்துகள்னு சொல்லுவோம்ல, படிச்சிருப்போம்ல. 8 ஸ்கொயரோட ஒன்றாம் இலக்கம் என்ன? 4. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன நம்பர் கொடுத்தா ஈஸியாக வந்து பெருக்கி எழுதிடலாம். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 25இன் அடுக்கு 6251ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து 36இன் அடுக்கு 528ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து 73இன் அடுக்கு 54ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்தா அவ்வளோ டைம்ஸ் எழுதணுமா அப்படின்னா நினைக்க வேண்டாம். இதுக்காக தான் ஒரு ட்ரிக் இருக்குது. 3 டைப்பில் உள்ளதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ எப்படின்னு பார்க்கலாமா? டைப் 1 பார்த்தோன்னா 0 1 5 6ல் முடிகிற எண். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 0 1 5 6ல் முடிகிற எண்ணாக இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதோட ஒன்றாம் இலக்கம் கண்டிப்பாக அதே நம்பராக தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? 110இன் அடுக்கு 71ன்னு இருக்குது. அப்போது 0ங்கிறது இதோட ஒன்றாம் இலக்கம். ஒன்றாம் இலக்கம் 0வாக இருந்துச்சுன்னா அதோட விடையோட ஒன்றாம் இலக்கமும் 0வாக தான் இருக்கும். அடுத்த நம்பர் என்ன கொடுத்துருக்கேன்னா 311ன்னு கொடுத்துருக்கேன். அதோட அடுக்கு 82. 82 தடவை இதை எழுதணும்னு அவசியம் இல்லை. அதோட ஒன்றாம் இலக்கத்தை பாருங்கள், 1ன்னு இருக்குது. இது 10ஆம் இலக்கம், இது 100ஆம் இலக்கம். ஒன்றுகள் பத்துகள் நூறுகள்னு படிச்சிருப்போமா? அதில் ஒன்றாம் இலக்கம் என்ன இருக்குது? 1. அப்போ 1னா என்ன சொன்னேன்? அதே நம்பர் தான் ஒன்றாம் இலக்கமாக வரும். அடுத்து 5ன்னு சொன்னேன்னா அடுத்த நம்பர் 5ல் முடியுது. அப்போ அதோட விடையும் 5ஆக தான் இருக்கும். அடுத்த நம்பர் பாருங்கள், 6ல் முடியுது. அப்போ அதோட விடையும் 6ஆக தான் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா புரிஞ்சிடும். 10இன் அடுக்கு 71 கூட்டல் 10இன் அடுக்கு 72 கூட்டல் 10இன் அடுக்கு 71. 10ஓட ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குது? 0வாக இருக்குது. 0வில் முடிஞ்சிச்சுன்னா அதோட ஆன்சர் 0 தானே. அப்போது 0ன்னு எழுதியிருக்கோம். அடுத்த எண்ணில் ஒன்றாம் இலக்கம் 0வாக இருக்குது. அப்போ அதோட ஒன்றாம் இலக்கமும் 0ன்னு எழுதியாச்சு. அடுத்து வந்து ஒன்றாம் இலக்கம் 0வாக இருக்குது. அப்போ இதுக்கும் வந்து 0ன்னு எழுதியாச்சு. இப்போ கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா மூணையும் வந்து கூட்டணும். அப்போது 3 ஆன்சரும் 0வாக இருக்குது. இதோட ஒன்றாம் இலக்கங்களை கூட்டணுன்னா 0 தான் கிடைக்கும். முன்னாடி என்ன நம்பர் வேணாலும் வரலாம், அதனால தான் புள்ளி புள்ளியாக வச்சுருக்கோம். இப்போ டைப் 2 வகை 2 பார்த்தோன்னா 4 9. 4ல் முடிகிற எண்ணா இருக்கணும், 9ல் முடிகிற எண்ணா இருக்கணும். ஆடுன்னு எதுக்கு போட்டிருக்கோன்னா ஆடுனா ஒற்றை எண், ஈவன்னா ரெட்டை எண்.
ஒற்றை எண்ணா என்ன சொல்லுவோம்? 1 3 5 7 அந்த மாதிரி சொல்லுவோமா? இரட்டை எண்ணா என்ன சொல்லுவோம்? 2 4 0வையும் சேர்த்துக்கலாம். 0வும் ஒரு இரட்டை எண் தானே. 0 2 4 6 8 அப்படி போயிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அதோட ஒன்றாம் இலக்கம் 4ல் முடியுதுன்னு வச்சுக்கோங்க. அதோட அடுக்கு வந்து ஒற்றை எண்ணாக இருந்துச்சு அப்படின்னா ஆன்சரோட ஒன்றாம் இலக்கமும் 4 தான் வரும். இந்த 4ஓட அடுக்கில் வந்து ரெட்டை எண்ணாக இருந்துச்சு அப்படின்னா, எதுக்கு இந்த சிம்பிள் போட்டிருக்கேன்னா அடுக்குன்னு அர்த்தம், அதனால தான் அப்படி போட்டிருக்கேன். அப்போ அடுக்கில் இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா அதோட ஒன்றாம் இலக்கம் வந்து 6. அடிமானம், இந்த சைடு உள்ளது அடிமானம், இதில் உள்ளது அடுக்கு. அடிமானம் 9ஆக இருந்துச்சுன்னா அது ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா ஆன்சர் என்ன? 9, அதே எண்ணு தான் வரும். அது ரெட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா ஆன்சர் வந்து 1ன்னு வரும். இப்போ நல்லா கவனிச்சுக்குங்க, 4 9ன்னு கொடுத்துருக்கேனா இதை ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா அதோட எண் மாறாது, அதே தான் வரும். இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா மட்டும் அடிமானம் 4ஆக இருக்கும் போது அடுக்கு வந்து இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா ஆன்சர் வந்து 6. அதே மாதிரி 9ன்னு எடுத்துக்கிட்டோன்னா இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா 1. இதை மட்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா புரிஞ்சிடும். எடுத்துக்காட்டு நம்மளா ஒரு நம்பர் எழுதியிருக்கோம், 14ன்னு எழுதியிருக்கோம், அதோட அடுக்கில் 17ன்னு கொடுத்துருக்கோம். இப்போது 14ல் ஒன்றாம் இலக்கம் 4ன்னு இருக்கா, அதோட அடுக்கில் உள்ள எண் 17ங்கிறது ஒற்றை எண்ணாக இருக்குது. ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா அதோட ஆன்சர் என்னவாக இருக்கும்? 4ஆக தான் இருக்கும். இப்போ 19இன் அடுக்கு 12ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 19க்கு ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குது? 9ஆக இருக்குது. 9ஆக இருந்து அடுக்கில் வந்து இரட்டை எண்ணாக இருக்குது. இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா ஆன்சர் என்ன சொன்னோம்? 1. இப்போ டைப் 3 வகை 3 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த டேபிள் மட்டும் ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். P divided by 4ன்னு எதுக்கு போட்டிருக்கேன்னா அதோட அடுக்கை வந்து 4ஆல் வகுக்கணும், அதனால தான் இந்த மாதிரி எழுதியிருக்கேன். பிங்கிறது பவர்னு சொல்லுவோம், அடுக்கு. ஆர்னுங்கிறது ரிமைண்டர், மீதி. இப்போ 6க்கு நேராக ஆரோ மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே மீதியாக கிடைக்கும், இது எல்லாமே ஒன்றாம் இலக்கம். உள்ள உள்ள நம்பர்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா இந்த ரோவும் இந்த ரோவும் மட்டும் மனப்பாடம் பண்ணிவிட்டு அடுத்து ஃபஸ்ட்டு ரோ எப்போவுமே அதே நம்பராக தான் வரும். செகண்ட் ரோ வந்து 4994னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்ட் ரோ எழுதும்போது இந்த ஃபஸ்ட் ரோவை ரிவர்ஸில் எழுதணும் அப்படின்னா அதுதான் தேர்ட் ரோ. ஃபோர்த் ரோ ஞாபகம் வச்சுக்கும் போது 6116ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ டைப் 3ல் இந்த டேபிள் வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சம் பார்க்கலாம். 112ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அதோட அடுக்கில் வந்து 15ன்னு இருக்குது. இதோட ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குது? 2ஆக இருக்குது. அப்போ அந்த 2ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அடுக்கை வந்து 4ஆல் வகுக்க சொன்னோமா, அப்படி 4ஆல் வகுக்கும்போது மீதி வந்து 3ன்னு கிடைக்கிது. அப்படி 3ன்னு கிடச்சிச்சின்னா இங்கே கவனிங்க, மீதி எல்லாமே மேல் வரிசையில் எழுதியிருக்கோம், இது எல்லாமே ஒன்றாம் இலக்கம். ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குது? 2ஆக இருக்குது. மீதி என்ன கிடச்சிருக்கு? 3. ஒன்றாம் இலக்கம் 2ஆக இருக்குது, மீதி வந்து 3. இதுக்கு நேராக பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் என்ன இருக்குது? 8. அப்போ இதோட ஒன்றாம் இலக்கம் என்னது? 8.
இதுவரை பார்த்த 3 டைப்லேருந்து ஒரு எக்ஸாம்பிள் சம் பார்த்தோன்னா ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது கொஸ்டினை கவனிங்க. இதில் 35 அடுக்கில் வந்து 6251ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த நம்பர் 36 கொடுத்துருக்காங்க, 528 கொடுத்துருக்காங்க. அடுத்த நம்பர் 73 கொடுத்துருக்காங்க. அதோட அடுக்கில் வந்து 54 கொடுத்துருக்காங்க. இந்த 3 எண்களையும் கூட்டி அதோட விரிவாக்கத்தோட ஒன்றாம் இலக்கம் கேட்டிருக்காங்க. இப்போது 6251ங்கிறத நம்ம இத்தனை தடவை இந்த 25ங்கிறத எழுதணுமானா அப்படி கிடையாது. இப்போ 3 டைப் சொல்லி கொடுத்தனா அதில் 25இல் ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குது? 5ன்னு இருக்குது. 5 வந்து டைப் 1ல் தானே இருக்குது. டைப் 1ல் என்ன சொன்னேன்? 5ன்னு வந்துருந்துச்சுன்னா அதோட ஒன்றாம் இலக்கமும் 5ஆக தான் இருக்கும். அடுத்து 36ன்னு இருக்குது. இதோட ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குது? 6ஆக இருக்குது. இதுவும் டைப் 1. இதோட ஒன்றாம் இலக்கமும் என்னவா இருக்கும்? அதே நம்பர் 6ஆக தான் இருக்கும். 73ல் ஒன்றாம் இலக்கம் என்னவா இருக்குது? 3ன்னு இருக்குது. 3ங்கிறது எந்த டைப்பில் வரும்? தேர்டு டைப்பில் வரும். அப்போ தேர்டு டைப்பில் அந்த டேபிள் சொல்லி கொடுத்தனா அந்த டேபிள் படி பார்த்தோன்னா இந்த லைனில் உள்ளது ஃபுல்லாக ஒன்றாம் இலக்கம். இதில் ஒன்றாம் இலக்கம் 3ன்னு இருக்கிறதுனால 3 தான் இருக்குது. அடுக்கில் வந்து 54ன்னு இருக்குது. அடுக்கை வந்து 4ஆல் வகுக்கும்போது மீதி என்ன கிடச்சிருக்கு? 2. அப்போது 3க்கு நேர 2க்கு நேர நடுவில் என்ன இருக்குது? 9. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து 9ன்னு கிடைக்குமா? இந்த 3ஐ கூட்டினோம் அப்படின்னா 20ன்னு கிடைக்கும். 20க்கு 0 போடுறோம். அந்த 2ங்கிறத மேலே எழுதுவோம். அந்த மேலே உள்ள நம்பர்ஸ் நமக்கு தேவையில்லை. ஒன்றாம் இலக்கம் தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்றாம் இலக்கம் என்னது? 0. Option D 0.